வணக்கம் நண்பர்களே, உங்களுக்காக அன்றாட சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இலை தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மருந்து என்பதை நீங்கள் நம்புவீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, அதுதாங்க நம்ம கருவேப்பிலை. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதை பற்றி தான். கருவேப்பிலை உடலுக்கு தரக்கூடிய 10 ஆரோக்கிய நன்மைகளையும், எந்த நோய்க்கு இது தீர்வாக இருக்கிறது, எப்படி பயன்படுத்த வேண்டும், யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும், மகிழ்ச்சியான உண்மைகள், ரியல் ஸ்டோரி எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முடிவில் ஒரு சிறந்த நெறிகாட்டி வழி உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை ஒரு இயற்கை மருந்து. கருவேப்பிலைங்கிறது ஒரு வாசனைக்காக சேர்க்கப்படும் இலை மட்டும் அல்ல, இது பண்டைய சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பரவலாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை தாங்க கருவேப்பிலை. இதில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, carbohydrate, இரும்புச்சத்து, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இவை அனைத்துமே நம்மை நோயில்லாமல் வாழ வைக்கக்கூடிய சத்துக்கள். இது அனைத்துமே கருவேப்பிலையில் நிறைந்து காணப்படுது. முக்கிய நன்மைகள்: நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும். கருவேப்பிலை இன்சுலின் சுரப்பை தூண்டும், இரத்த சர்க்கரை அளவை சமப்படுத்தும். ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் தினமும் கருவேப்பிலையை சாப்பிட்டா இரத்த சர்க்கரை அளவு குறையும்னு மருத்துவ ஆய்வு ரிப்போர்ட் சொல்லுது. ரெண்டாவது கொழுப்பை குறைக்கக்கூடியது. கொழுப்பு சத்த சமநிலையும் படுத்தக்கூடியது. அதாவது LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பை குறைச்சி HDL கொழுப்பை அதிகரிக்க செய்யும். அதாவது நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தும், கெட்ட கொழுப்புக்களை குறைக்க செய்யும். இதயத்தை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு இதுக்கு உண்டு. மூணாவது ஜீரண சக்தியை மேம்படுத்தும். அதாவது நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை நம்ம டெய்லி எடுத்துக்கிறலாம். வாய்வு தொல்லை, மலச்சிக்கல், வாய்வு வீக்கம் போன்ற அனைத்தையுமே குறைக்கக்கூடியது. நாலாவது முடி உதிர்வுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா அது கருவேப்பிலை தான். இதில் விட்டமின் பி, அயன், புரோட்டீன்ஸ் இது எல்லாமே இருக்குது. இது முடியை வலுவாக்குறதுக்கும், கருப்பு நிறத்தை கொடுக்கறதுக்கும், கருப்பு நிறத்தை பாதுகாக்கிறதுக்கும் இது பயன்படுது. ஐந்தாவது கண் பார்வைக்கு நன்மையை கொடுக்கும். அதாவது விட்டமின் ஏ இதில் மிகுதியாக இருக்கிறதுனால கண் பார்வையை மேம்படுத்தும். அதாவது நைட் பிளைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை கண் நோயை சரி பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது.
அடுத்து ஆறாவது தோல் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த கருவேப்பிலை. அதாவது சொறி சரங்கு, கரும்புள்ளி, முகத்தில் வரக்கூடிய பிம்பிள்ஸ், இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது இந்த கருவேப்பிலை. அதுவும் இந்த கருவேப்பிலையை நம்ம முகத்தில் பூசி பயன்படுத்தினா அதில் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏழாவது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறது. முக்கியமாக பெண்களுக்கு பீரியட்ஸ் ரிலேட்டடாக ஹார்மோன் இன்பேலன்ஸ் வரும். அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸை சரி செய்யக்கூடிய தன்மை கருவேப்பிலைக்கு இருக்குது. எட்டாவது உடல் எடையை குறைக்கும் சக்தி கொண்டது. கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி இருக்குது. இது நல்ல ஒரு டீடாக்சியாக விளங்குது கருவேப்பிலை. ஒன்பதாவது இரத்த கொதிப்பு அனிமியாவை குணப்படுத்தும். இரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அனிமியாவை சரி செய்யும். ஏன்னா இதில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யும். உடலில் ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலை எடுக்கும் பொழுது உடலில் ரத்தம் அதிகரிக்க செய்யும். பத்தாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். அதாவது காலையில் எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றில் இந்த இலைகள் 5லேருந்து 10 இலைகளை நீங்கள் மென்று சாப்பிட்றது ரொம்ப சிறந்தது. அதாவது நம்ம இனிஷியலாக முதல்ல சாப்பிடும் பொழுது 5 இலைகளை நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் முதல் நாள் ஒரு 3 இலைகளை எடுத்து நீங்கள் அப்படியே மென்று சாப்பிட்டு அதை அந்த உமிழ் நீரோடு சேர்த்து முழுங்கிருங்க. இப்படி ஒரு 2-3 நாள் 2 இலை 3 இலை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பழக்கம் கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு 5 இலை 6 இலை சாப்பிட்டாலே போதுமானது. ரெண்டாவது கருவேப்பிலை கஷாயம். நீரில் இலைகளை கொதிக்க வச்சு அந்த சாறை நம்ம குடிக்கலாம். மூணாவது தேங்காய் எண்ணெயுடன் கொதிக்க வைத்து முடியில தேய்க்கலாம். அதாவது நம்ம கருவேப்பிலை எண்ணெய் தயாரிக்கணும். தேங்காய் எண்ணெயை லைட்டாக இளம் சூடாக அடுப்பில் சுட வச்சுட்டு அப்பொழுது நீங்கள் கருவேப்பிலையை ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த விழுதை தேங்காய் எண்ணெயில் சேர்க்கலாம். இல்லைன்னா அப்படியே கருவேப்பிலையை உருவியும் போடலாம். இப்படி போடும் பொழுது உங்களுக்கு கருவேப்பிலை எண்ணெய் கிடச்சிரும். இதை நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு வரலாம். நாலாவது என்னென்னா, இந்த இலைகளை விழுது செஞ்சு நீங்கள் முகத்தில் பூசிட்டு வந்தீங்கன்னா பிம்பிள்ஸ் குறைய ஆரம்பிக்கும். அதாவது நிறைய பேருக்கு இது முகத்தில் பருக்கள் அதிகமாக வரும். அப்படி இருக்கிறவங்க அந்த கருவேப்பிலை விழுதை அரைச்சி மூஞ்சியில் பேஸ்ட்டாக போட்டுட்டு வந்தோம்னா அந்த பருக்கள் எல்லாமே மறந்து போயிடும். அஞ்சாவது உணவுகளை, இப்போ சில சாதங்கள், ரசம், இதிலெல்லாம் நம்ம கருவேப்பிலையை யாரெல்லாம் இந்த கருவேப்பிலையை சாப்பிட்றதை தவிர்க்கணும்னா, கருவேப்பிலை சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி கருவேப்பிலையை அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா லூஸ் மோஷன் போகும். ஸோ அளவோடு நீங்கள் எடுத்துக்கிறணும். காய்ச்சல் இருக்கும்போது அவ்வளோ இதாக கருவேப்பிலையை நிறையா எடுக்க வேணாம். கொஞ்சமாக வேணால் 2 இலை அப்படி எடுத்துக்கிறங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. ஒரு உண்மை சம்பவத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் பக்கத்து வீட்டில் அவங்களுக்கு ஒரு 42 வயது இருக்கும். அவங்க இந்த சர்க்கரை வியாதியால் ரொம்ப அவதிப்பட்டுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒருத்தவங்க இந்த கருவேப்பிலையை சாப்பிட சொல்லி சொன்னாங்க. அவங்க 3 மாதமாக தொடர்ந்து இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல சர்க்கரை அளவு அப்படியே சட்டுன்னு குறைஞ்சிருச்சு. இப்போ அவங்க நார்மலாக இருக்காங்க. அடுத்து வீட்டு வைத்திய முறையில் கருவேப்பிலையை நம்ம எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா, கருவேப்பிலை, இஞ்சி, வெந்தயம் இதை மூணையும் நம்ம சேர்த்து கஷாயம் வச்சு நம்ம குடித்தோம்னா தொண்டை வலி, குளிர் காய்ச்சல் இதெல்லாம் சரியாகும். முக்கியமாக குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை அதிகரிக்க கருவேப்பிலை கஷாயம் எடுத்துக்கிறலாம். உடல் பலத்தை அதிகரிக்கிறதுக்கு, வீக்கத்தை குறைக்கிறதுக்கு கருவேப்பிலை சூப்பு எடுத்துக்கிறலாம். நம்ம வீட்டு வாசலில் வளரக்கூடிய இந்த இலை ஒரு சாதாரண இலைன்னு நினச்சிடாதீங்க. இந்த இலையில இவ்வளவு சத்துக்களும் சக்திகளும் கொண்டது என்பதை நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இனிமே இந்த இலையை தவிர்க்காதீங்க. இந்த இலையை நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.